அனைவருக்கும் வணக்கம். இது free Vedic astrology Tamil. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு ஆண் ஜாதகம் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு ஆண் ஜாதகம் பார்க்க போகிறோம். பேர் வந்து சாமிநாத ஜெயராமன். சார், என்னோடய ஜாதகம் போடுங்க. Date of birth ten ten nineteen eighty seven, birth time two five P M, birth place Chennai. எனக்கு உடம்புல உபாதைகள் அதிகமாக இருக்குது, தூக்கம் வர மாட்டேங்குது. இது எப்போ சரியாகும்? என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எப்போ பண்ணலாம் சொல்லுங்கள் சார். என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், உடல் உபாதைகள் எப்போ தீரும்னு கேட்டிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். பேர் வந்து சாமிநாத ஜெயராமன். ஸோ ஜாதகம் வந்தது, ஜாதகம் வந்ததுக்கு பார்ப்போம். மகர லக்கணம் ரிஷப ராசி. மகர லக்கணம் ரிஷப ராசி. லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல ராகு இருக்கார். லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல குரு வக்கரம். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் உச்சமாக இருக்கார். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் செவ்வாய் அஸ்தங்கமாக இருக்கார், கூடவே கேது. லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் மற்றும் புதன். லக்கணத்துக்கு பதினோராம் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் லக்ன அதிபதியான சனி பகவான் இருக்கார். ஸோ தான் ஜாதகம். ஸோ லக்கணம் வந்து மகர லக்கணம். லக்கணம் வந்து மகர லக்கணம். ஸோ சனி வந்து மூணாம் பார்வை லக்கணத்தை பார்க்குறாரு. சனி பகவான் மூணாம் பார்வை லக்கணத்தை பார்க்குறாரு. ஸோ அந்த சனி வந்து எப்படி இருக்காருன்னா, சனி வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி, குரு வந்து ரெண்டு டி ரெண்டு டிகிரி, குரு வந்து ரெண்டு டிகிரி. ஸோ குருவோட ஒன்பதாம் பார்வை தனுசு ராசி மேலே படுது. ஸோ தனுசு ராசியோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து குரு குருவோட பார்வை படுது. ஸோ குரு வந்து ரெண்டு டிகிரி. தனுசு ராசியோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து குருவோட ஒன்பதாம் பார்வையில் படுது. ஸோ சனி பகவானும் தனுசு ராசி நோக்கி போகிறாரு. சனி வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி. ஸோ குரு வந்து ரெண்டு டிகிரி. கு குருவோட பார்வை வந்து தனுசு ரா தனுசு ராசியோட ஸ்டார்டிங் பாயிண்டில் படுது. சனி வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி. ஸோ சனி வந்து தனுசு ராசி நோக்கி போகிறாரு. ஸோ குருவோட பார்வை வந்து சனி மேலே படுது. குரு வந்து ரெண்டு டிகிரி, சனி வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி. ஸோ குருவோட ஒளி வந்து குருவோட பார்வை வந்து சனி மேலே படுது. ஸோ லக்னா அதிபதியான சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். ஸோ குருவோட பார்வை வந்து சனி மேலே படுது. ஸோ சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ குருவோட பார்வை வந்து பத்து டிகிரி டிஃப்ரென்ஸில் சனி மேலே படுது. குருவோட குருவோட பார்வை வந்து பத்து டிகிரி வித்தியாசம், பத்து டிகிரி வித்தியாசத்தில் சனி மேலே படுது. ஸோ சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ மகர லக்கணத்துக்கு லக்னம் அதிபதியான சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். லக்கணத்துக்கு பதினோராம் இடம், லக்கணத்துக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை லாபஸ்தானத்தில் சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். இங்கே உச்சச்சந்திரன் வந்து ஓ ஓரளவுக்கு ஒளி பொருந்தி இரு இருக்கார். இங்கே உச்சச்சந்திரன் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கார். அந்த சந்திரன் வந்து ரெண்டு டிகிரி, சனி வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி. சன் சந்திரன் வந்து ரெண்டு டிகிரி, சனி வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி. ஸோ சந்திரனோட ஒளி வந்து ஓ ஓரளவுக்கு படுது. சந்திரனோட ஒளித்திரள் வந்து சந்திரனோட சந்திரனுடைய ஒளித்திரள் வந்து சனி மேலே படுது. இருந்தாலும் கூட குருவோட ஒன்பதாம் பார்வையில் சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். குருவோட ஒன்பதாம் பார்வையில் சனி வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ குருவோட ஒன்பதாம் பார்வை பத்து டிகிரி டிஃப்ரென்ஸில் சனி மேலே படுது. குருவோட ஒன்பதாம் பார்வை பத்து டிகிரி டிஃப்ரென்ஸில் சனி மேலே படுது. ஸோ குருவோட பார்வை சனி மேலே படுது. சுபகிரகமான குருவோட தொடர்பு வந்து சனி மேலே படுது. குருவோட ஒன்பதாம் பார்வை சனி மேலே படுது.
குருவோட ஒன்பதாம் பார்வை ஸ்டார்டிங் தனுசு ராசியோட ஸ்டார்டிங் பாயிண்டில் பார்க்குது. ஏன்னா குரு வந்து ரெண்டு டிகிரி, சனி வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி, சனி வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். ஸோ குருவோட பார்வை சனி வந்து சுபத்துவமாகுது. ஸோ லக்ன அதிபதி சனி பகவான் லக்னத்துக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானம், அதாவது லாபத்தை குறிக்கக்கூடிய லாபத்தை குறிக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். சனி பகவான் லக்கணத்தை பார்த்தாலும் லக்கணம் ஓரளவு ஓரளவு நல்லாயிருக்கு. ஸோ சனி வந்து மூணாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாரு, அதுவும் சுபத்துவ சனி. அந்த சுபத்துவ சனி மூணாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாரு. ஸோ லக் சுபத்துவ சனி லக்கணத்தை பார்க்குறனால கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறது, கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது, கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இருக்கிற அதெல்லாம் இருக்கும். ஆனால் லக்கணம் நல்லாயிருக்கு, லக்கணம் ஓரளவு நல்லாயிருக்கு. ஸோ லக்கணம் வந்து ஓரளவு ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. ஏன்னா சுபத்துவ சனி இப்போ மூணாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாரு. சுபத்துவ சனி மூணாம் பார்வையாக லக்கணத்தை தொடர்பு கொள்ளுது. ஸோ லக்கணம் வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கு, லக்கணம் வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. ஏன்னா சனி வந்து சுபத்துவமாக இருக்கார், லக்கணமும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. ஒரு லக்கணமும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. சுபத்துவ சனி மூணாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணமும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. லக்கண அதிபதியான சனி பகவானும் ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ லக்கண அதிபதி அதிபதியான சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்லா சுபத்துவமாக இருக்கார். லாபஸ்தானத்தில் நல்லா சுபத்துவமாக இருக்கார், நல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் பூர்வ பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல சுபத்துவ சனி ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. இருந்தாலும் கூட சுபத்துவ சனி தான் பார்க்குறாரு. ஸோ பரவாயில்ல, பாதிப்பு பாதிப்பு இல்லை லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம். ஆனால் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியான களத்திர ஸ்தானாதிபதியான சந்திரன் வந்து லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல உச்சமாகி நல்லா ஒளி பொருந்தி இருக்கார். அது வந்து தேய்பிறை பஞ்சமி சந்திரன். ஸோ சந்திரன் வந்து ஓரளவுக்கு ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கார். ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து தேய்பிறை பஞ்சமி சந்திரனாக இருக்கார். ஸோ எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் ஒளி பொருந்தி இருக்கார். சந்திரன் வந்து உச்ச சந்திரன், அதுவும் ரிஷபத்தில் உச்ச சந்திரனாக இருக்கார். அந்த சந்திரன் வந்து ஏழாம் அதிபதி சந்திரன் வந்து சந்திரன் வந்து நல்லா உச்சமாகி நல்லா ஒளி பொருந்திய நிலையில் இருக்கார். சந்திரன் வந்து சந்திரன் வந்து ரெண்டு டிகிரி, சனி வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி. ஸோ சனியோட ஏழாம் பார்வை சந்திரன் மேலே படல. ஸோ சந்திரன் வந்து ஸோ சந்திரன் சந்திரன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். சந்திரன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார், நல்லா உச்சமாகி நல்லா வலுவாக இருக்கார். அந்த சந்திரன் வந்து நல்லா எழுபது எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லா ஒளி பொருந்திருக்காரு. சந்திரன் வந்து நல்லா உச்சமாகி நல்லா வலுவாக இருக்கார்.
லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. அந்த சந்திரன் வந்து நல்லா உச்சமாகி தேய்பிறை பஞ்சமி சந்திரனாக இருக்குது. சந்திரனுக்கு வந்து எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் ஒளி பொருந்தி இருக்குது.
சனியோட ஏழாம் பார்வை சந்திரன் மேலே படல. ஸோ சந்திரன் வந்து நல்லா சுபத்தமாக இருக்குது. சந்திரன் வந்து நல்லா உச்சமாகி நல்லா வலுவாக இருக்கார்.
ஏழாம் அதிபதியான களத்திர ஸ்தானாதிபதியான சந்திர பகவான் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல திரிகோண ஸ்தானத்தில் நல்லா உச்சமாகி நல்லா வலுவாக இருக்கார், நல்லா சுபத்தமாக இருக்கார். ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் நல்லா சுபத்தமாக இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானமான லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் நல்லா சுபத்தமாக இருக்குது. ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல ஒளி பொருந்திய உச்ச சந்திரன் உச்ச சந்திரன் இருக்கார். உச்ச சந்திரன் அது ஒளி பொருந்தி நல்லா வலுவாக இருக்குது. எழுபதுலேருந்து எழு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் ஒளி பொருந்தி இருக்குது. ஸோ லக்கணத்துக்கு அஞ் அஞ்சாம் இடம் சுபத்தமாக இருக்குது. லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி வந்து சுக்கிர பகவான். இந்த மகர லக்கணத்துக்கு மிக மகர லக்கணத்துக்கு மகர லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதி சுக்கிர பகவான். லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். சுக்கிரன் வந்து துலாம் ராசியில் ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். சுக்கிரன் சுபத்தமாக இருக்கார். ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். சுக்கிரன் வந்து புதனோட சேர்ந்து நல்லா வலுவாக இருக்கார். கூடவே குருவோட குருவோட ஏழாம் பார்வை சுக்கிரன் மேலே படுது. ஸோ சுக்கிரன் வந்து நல்லா சுபத்தமாகவும் இருக்கார். லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். சுக்கிரன் நல்லா சுபத்தமாகவும் இருக்கார். மகர லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதி சுக்கிர பகவான். அவர் வந்து லக்கணத்துக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானமான பதவி ஸ்தானம் பதவி ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். சுக்கிரன் வந்து அஞ்சு டிகிரி, புதன் வந்து பதினேழு டிகிரி. ஸோ பன்னிரெண்டு டிகிரி டிஃப்ரென்ஸில் புதனோட சேர்ந்துருக்காரு. சுக்கிரன் வந்து அஞ்சு டிகிரி, குரு வந்து ரெண்டு டிகிரி. குருவோட ஏழாம் பார்வையில் சுக்கிரன் வந்து நல்லா சுபத்தமாக இருக்கார். இந்த மகர லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதி. லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பஞ்சாமாதிபதி மற்றும் தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று நல்லா சுபத்தமாக நல்லா வலுவாக இருக்கார். மகர லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதியான சுக்கிர பகவான் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். துலாம் ராசி வந்து சுக்கிரனுக்கு சொந்த ராசி. சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். புதனோட சேர்ந்து சுபத்தமாக இருக்கார். கூடவே குருவோட ஏழாம் பார்வையில் சுக்கிரன் சுபத்தமாக இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று நல்லா சுபத்தமாக இருக்கார். லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி நல்ல பலமாக இருக்கார், நல்ல சுபத்தமாக இருக்கார். லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று நல்லா சுபத்தமாக இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் சுக்கிரன் வந்து நல்லா சுபத்தமாக இருக்கார். ஸோ சுக்கிரன் வந்து களத்திரக்காரகன், பெண்களை குறி குறிக்கக்கூடிய சுக்கிரன் வந்து நல்லா சுபத்தமாக இருக்கார். ஸோ பெண்களை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று புதனோட சேர்ந்து குருவோட ஏழாம் பார்வையில் நல்லா சுபத்தமாக இருக்கார். லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி நல்ல நல்லா சுபத்தமாக இருக்குது, நல்லா ஆட்சி பெற்று நல்லா வலுத்துருக்காரு. ஸோ சுக்கிரன் வந்து நல்லா சுபத்தமாக இருக்கார். ஸோ அதுக்கப்புறம் லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், நல்ல உதவி உதவி பண்ணக்கூடிய ஸ்தானம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், லட்சுமி ஸ்தானம். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்துல சூரியன், செவ்வாய், கேது இருக்காங்க. லக்கணத்துக்கு ஒன்பதாம் ஒன்பதாம் இடம்னா பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், கேது இருக்காங்க. ஸோ லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் ஏதோ ஒரு ஓரளவுக்கு பரவ பரவாயில்லாமல் இருக்குது. லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் கொஞ்சம் நார் நார்மலாக இருக்குது. ஏன்னா லக்கணத்துக்கு ஒ ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் சுபத்தமாக இல்லை சுபத்தமாக இல்லை ஒன்பதாம் இடம் சுபத்தமாக இல்லை. ஏன்னா சூரியன், செவ்வாய், கேது இருக்காங்க.
அந்த சூரியன் மற்றும் செவ்வாய் வந்து திக்பலத்துக்கு அரு அருகில் இருக்க இருக்காங்க. சூரியன் மற்றும் செவ்வாய் திக்பலத்துக்கு அருகில் இருக்க இருக்காங்க. ஸோ சூரியன் வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி, செவ்வாய் வந்து ஏழு டிகிரி, கேது வந்து எட்டு டிகிரி. ஸோ செவ்வாய் வந்து அஸ்தங்கம் அடைகிறாரு. ப பதினஞ்சு டி டிகிரி டிஃப்ரென்ஸில் அஸ்தங்கம் அடைகிறாரு. செவ்வாய் வந்து கேதோடு சேர்றாரு. ஆனால் சூரியன் வந்து கேதோடையும் கேதோடையும் சேரல. சூரியன் வந்து கேதோட சேரல. சூரியன் வந்து கேதோட சம்மந்தப்படல. ஏன்னா சூரியன் வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி, கேது வந்து எட்டு டிகிரி. ஸோ கேது விட்டு கொஞ்சம் விலகி இருக்க சூரியன். சூரியன் வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி. குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் சுபத்துமாறாரு. இங்கே குரு வந்து ரெண்டு ரெண்டு டிகிரி, சூரியன் வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி. குரு வந்து ரெண்டு டிகிரி, சூரியன் வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி. குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் சுபத்துமாறாரு. குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் சுபத்துவம். குருவோட ஏழாம் பார்வை பத்து டிகிரி டிஃப்ரென்ஸில் சூரியன் மேலே படுது. பத்து டிகிரி வித்தியாசத்தில் சூரியன் மேலே படுது. ஸோ சூரியன் வந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ மகர லக்கணத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதியான சூரிய பகவான் லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் எட்டாம் அதிபதியான சூரிய பகவான் சுபத்துவமாக இருக்கார் உங்களுக்கு. ஸோ லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்து அதி அதிபதியான அதிபதியான புதன் பகவான் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கார். சுக்கிரனோடு சேர்ந்துருக்காரு. குருவோட ஏழாம் பார்வையில் புதன் பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல தன்னுடைய நண்பரோட வீ வீ நண்பர் நண்பரோட வீட்டில் இருக்கார் புதன் பகவான். ஸோ புதன் பகவான் சுபத்துவமாக இருக்கார். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி மற்றும் பாக்கிய அதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதியான புதன் பகவான் லக்கணத்துக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். புதன் பகவான் வந்து சுக் ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்திருக்காரு. புதன் வந்து புதன் வந்து சுக்கிரனோட வீட்டில் இருக்கார். ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்திருக்காரு. சுப கிரகமான குருவோட ஏழாம் பார்வையில் இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் புதன் பகவான் இருக்கார். ஸோ லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல புதன் புதன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதி புதன் புதன் பகவான் சுபத்துவமாக இருக்கார். புதன் பகவான் சுபத்துவமாக இருக்கார். ஸோ திரிகோணாதிபதிகள் நல்லா வலுத்திருக்காங்க. உங்கள் ஜாதகத்தில் உள்ள திரிகோணாதிபதிகளான லக்கணாதிபதி, பஞ்சாமாதிபதி மற்றும் பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி சனி பகவான், சுக்கிரன், புதன் இந்த மூணு பேருமே சுபத்துவமாக இருக்காங்க. சனி, சுக்கிரன், புதன் இந்த மூணு பேருமே நல்லா சுபத்துவமாக இருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ராகு தசை நடக்குது. இப்போ உங்களுக்கு ராகு தசை நடக்குது. ராகு தசை இந்த ராகு தசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இப்போ பிற்பகுதி டிசம்பர் மாதம் முடியும். ராகு தசை ராகு தசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முடியும். ஸோ உங்களுக்கு குரு தசை வந்து குரு தசை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ உங்களுக்கு குரு குரு தசை சனி புத்தி தான். குரு தசை குரு புத்தியில் உங்களுக்கு சரியாயிரும் உடல் உபாதைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு உங்களுக்கு வந்து உடல் உபாதைகள் வந்து உடல் உபாதைகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மு முழுமையாக முடிஞ்சிடும். உடல் உபாதைகள் வந்து உங்களுக்கு தீர்ந்து தீர்ந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு உடல் உபாதைகள் வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ கவலைப்படாதீங்க.
ஸோ குரு தசை ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்று வரை வரை நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்று வரை நடக்கும். ஸோ குரு தசை பதினாறு வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குரு வந்து லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கார். வக்கரமாக இருந்தாலும் சுக்கிரனோட ஏழாம் பார்வையில் இருக்கார் குரு பகவான். ஸோ குரு வந்து நாலாம் இடத்துல நாலாம் இடத்துல இருக்கார். தாய் ஸ்தானம், வா வீடு வண்டி வாகன ஸ்தானத்தில் இருக்கார் குரு பகவான். குரு வந்து நாலாம் இடத்துல இருக்கார். கேந்திர ஸ்தான கேந்திர ஸ்தானத்தில் இருக்கார். குரு வக்கரமாக இருக்கார். சுக்கிரன் மற்றும் புதனோட பார்வை பார்வையில் இருக்கார். செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையாக பார்த்தாலும் சுக்கிரனோட ஏழாம் பார்வையை பார்க்குற சுக்கிரனோட ஏழாம் பார்வை குரு மேலே படுது. ஸோ குரு வந்து நல்லா சுபத்தமாக இருக்குது. குரு வந்து நல்லா சுபத்தமாக இருக்குது உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. இந்த குரு வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. லக்கணத்துக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. குரு வந்து லக்கணத்துக்கு பன்னெண்டு பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ குரு தசை நல்லாயிருக்கும் உங்களுக்கு. குரு தசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. குரு திசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க, கவலைப்படாதீங்க. குரு திசையில் குரு திசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. லக்கணத்துக்கு எட்டாம் இடம் மட்டும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறனால நீங்கள் வெளியூர் போய் சம்பாதிப்பீங்க. நீங்கள் வெளியூர் வெளிநாடு போய் சம்பாதிப்பீங்க. ஸோ நீங்கள் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க குரு திசையில். குரு திசையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா சம்பாதிப்பீங்க. குரு திசை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும். குரு வந்து லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல உட்காந்துருக்காரு. ஸோ லக்கணத்துக்கு எட்டாம் இடம் மட்டும் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ எட்டாம் இடம் நல்லா சுபத்தமாக இருக்கும், பத்தாம் இடம் சு சுபத்தமாக இருக்கும். குரு திசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. குரு திசை உங்களுக்கு உங்களுக்கு வந்து நல்ல திசையாக இருக்கும். நீங்கள் குரு திசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. குரு திசையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா சம்பாதிப்பீங்க. ஸோ நீங்கள் நிறைய பணம் சம்பாதிப்பீங்க குரு திசையில். ஸோ நீங்கள் குரு திசையில் நீங்கள் தொழில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. ஸோ குரு வந்து யாரோட சாரத்தில் இருக்காருன்னா கேதோட சாரத்தில் இருக்கார். கேதோட சாரம். அந்த கேது வந்து லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ஸோ குரு தசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. குரு தசையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா சம்பாதிப்பீங்க. நல்ல திசையாக இருக்கும் குரு தசை. குரு வந்து ராசிலையும் சரி அம்சத்துலையும் சரி குரு வந்து மேஷ ராசி மேஷ ராசியில் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு குரு வந்து வர்க்கத்தமாக இருக்கார். குரு வந்து வர்க்கோத்தமாக இருக்கார் உங்களுக்கு. ஸோ குரு தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. குரு வந்து வர்க்கோத்தமாக இருக்கார். ஸோ குரு தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குரு தசையில் நீங்கள் நல்லா நல்லா சம்பாதிப்பீங்க, நல்ல தசையாக இருக்கும். அடுத்து வரப்போகிறது சனி தசை. இந்த சனி தசை சனி தசை வந்து லக்ன அதிபதி தசை மற்றும் ரெண்டாம் அதிபதி தசை, குடும்ப ஸ்தானாதிபதி தசை, வாக்கு ஸ்தானாதிபதி தசை, தனஸ்தானாதிபதி தசை. லக்னாதிபதி மற்றும் ரெண்டாம் அதிபதி தசை வந்து சனி தசை. அந்த சனி வந்து லக்னத்துக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் நல்லா சுபத்துவமாக இருக்கார். குருவோட ஒன்பதாம் பார்வையில் சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ சனி தசையில் சனி சனி தசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. சனி வந்து லாபத்தை குறிக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. குருவோட ஒன்பதாம் பார்வையில் சுபத்துவமாக இருக்கார். ஸோ சனி தசையில் நீங்கள் நல்லா நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. சனி தசையில் சனி தசையில் நல்லா நல்லா சம்பாதிப்பீங்க. சனி தசையில் ரொம்ப ரொம்ப நல்லா சம்பாதிப்பீங்க. ஏன்னா லக்ன அதிபதி தசை மற்றும் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி தசை. லக்னத்துக்கு பதினோராம் இடம்னா லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. லாபத்துக்கு குறிக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு.
குருவோட பார்வையில் இருக்கார். ஸோ சனி வந்து சனி தசையில் நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு வந்து சனி தசை வந்து நல்லா யோகா தசை யோ யோக தசை யோக தசையாக இருக்கும். சனி தசை வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோக தசையாக இருக்கும். சனி தசையில் நீங்கள் நல்லா நல்லா சம்பாதிப்பீங்க. சுபத்துவ சனி தசை. சனி வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ சனி தசை வந்து நல்லா சூ சூப்பராக இருக்கும், நல்லா சுபத்துவமாக இருக்குது சனி தசை. சனி தசையில் நீங்கள் நல்லா நல்லா சம்பாதிப்பீங்க. சனி தசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க சனி தசையில். ஸோ சனிக்கு சாரம் கொடுத்த புதன் பகவான் புதன் பகவான் வந்து லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். சனிக்கு சாரம் கொடுத்த புதன் பகவான் வந்து புதன் பகவான் வந்து லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல புதன் புதன் பகவான் இருக்கார். ஸோ சனி தசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. ஸோ அடுத்து வர போகிற புதன் திசை புதன் திசையும் நல்லாயிருக்கும். அடுத்து வர புதன் திசையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல புதன் வந்து நல்லா சுபத்தமாக இருக்கார். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து சுக்கிரன் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லைனா புதன் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணலாம். ஏன்னா லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சி போட்டு நல்லா வலுத்திருக்காரு. அதாவது தொழிலை குறிக்கக்கூடிய பிஸ்னஸை குறிக்கக்கூடிய லக்கணத்துக்கு பத்தாம் இடம் நல்லா சுபத்தமாக இருக்கார். சுக்கிரன் புதன் மற்றும் குரு வந்து பத்தாம் இடத்தை தொடர்பு கொண்டு சுபத்தப்படுத்துகிறாங்க. ஸோ பிஸ்னஸை பிஸ்னஸை குறிக்கக்கூடிய லக் பிஸ்னஸை குறிக்கக்கூடிய லக்கணத்துக்கு பத்தாம் இடம் நல்லா சுபத்தமாக இருக்குது. லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று குருவோட ஏழாம் பார்வையிலையும் புதனோடையும் சேர்ந்து நல்லா சுபத்தமாக இருக்கார். சனி தொழிற்கார தொழிற்காரகரான சனி பகவான் லக்கணத்துக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் நல்லா சுபத்தமாக இருக்காங்க. ஸோ தலைமை குறிக்கக்கூடிய சூரிய பகவானும் லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் லக் திக்பலத்துக்கு அருகி அருகில் இருக்கார். திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் இருக்கார். தொழிற்காரகராகிய சனி பகவானும் நல்லா சுபத்தமாக இருக்காங்க குருவோட பார்வையில். ஸோ நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுவீங்கன்னா சுக்கிரன் சார்ந்த தொழில் பண்ணுவீங்க, இல்லைனா புதன் சார்ந்த தொழில் பண்ணுவீங்க. ஏன்னா ஏன்னா லக்கணத்துக்கு பத் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று நல்லா சுபத்தமாக இருக்கார். புதனும் புதனும் சுக்கிரனோட சேர்ந்து புதனும் புதனும் சுக்கிரனோட சேர்ந்து இருக்காங்க. குருவோட ஏழாம் பார்வையில் சுக்கிரன் மற்றும் புதன் இருக்க இருக்காங்க. குருவோட ஏழாம் பார்வையில் சுக்கிரன் மற்றும் புதன் நல்லா சுபத்தமாக இருக்காங்க. குருவோட ஏழாம் பார்வையில் சுக்கிரன் மற்றும் புதன் நல்லா சுபத்தமாக இருக்காங்க. ஸோ நீங்கள் சுக்கிரன் சார்ந்த தொழில் பண்ணுவீங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று குருவோட ஏழாம் பார்வையில் நல்லா சுபத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதன் புதன் சார்ந்த தொழிலும் பண்ணுவீங்க. சுக்கிரன் மற்றும் புதன் புதன் சார்ந்த தொழில் பண்ணுவீங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து சுக்கிரனும் நல்லா சுபத்தமாக இருக்கார், புதன் புதனும் புதனும் நல்லா சுபத்தமாக இருக்காங்க. ஸோ நீங்கள் இதை இதன் சார்ந்த தொழில் தான் நீங்கள் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ ஜவுளி கடை, துணிக்கடை, stationery shop stationery shop, hardware கடை, கம்ப்யூட்டர் சார்ந்த சம்மந்தமான விஷயம், ஜவுளி கடை, துணிக்கடை, இந்த மாதிரி தொழில் பண்ணுவீங்க. உ உங்களுக்கு ஆயுள் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஆயுளும் நல்லா நல்லா இருக்குது. எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு தொண்ணூறு வயசு வரையும் இருப்பீங்க நல்லா. ஸோ உங்கள் ஆயுள் வந்து லக்னம் நல்லா நல்லா இருக்குது. லக்ன அதிபதியான சனி பகவான் லக்னத்துக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் குருவோட ஒன்பதாம் பார்வையில் நல்லா சுபத்தமாக இருக்குது. ஆயுளை குறிக்கக்கூடிய ஆயுள் காரகன் சனி சனி பகவான் நல்லா சுபத்தமாக இருக்கார்.
லக்கணத்துக்கு எட்டாம் இடம் குருவோட அஞ்சாம் பார்வையில் சுபத்துவமாக இருக்குது. லக் லக்கணத்துக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். குருவோட குருவோட அஞ்சாம் பார்வையில் லக்க லக்கணத்துக்கு எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. ஸோ குருவோட அஞ்சாம் பார்வையில் லக்கணத்துக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் சுபத்துவமாக இருக்குது. ஆயுள் ஸ்தானமான ஆயுள் ஸ்தானமான லக்கணத்துக்கு எட்டாம் இடம் குருவோட அஞ்சாம் பார்வையில் சுபத்துவமாக இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். எட்டாம் ஸோ லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியான சூரிய பகவான் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ இந்த ஜாதகம் மிகப்பெரிய யோகமான ஜாதகம். ஸோ ஆயுள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஆயுள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் தொண்ணூறு வயசு வரையும் இருப்பீங்க. தொண்ணூறு வயசு வரையும் நல்லா இருப்பீங்க. இந்த ஜாதகம் மிகப்பெரிய யோகமான ஜாதகம். நன்றி.